Savukku Shankar அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறதா வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு.
நூறு பேர் சேர மாட்டாங்க தம்பி கட்சியில். நூறு பேர் சேர்ந்தாலே பெரிய விஷயம். அவ்வளோ பெருசெல்லாம் பேசுறதுலாம் ஒன்றுமே கிடையாது. தனிப்பட்ட லாப நட்டம் அதை கணக்கு பண்ணி தான் நிலைப்பாடு எடுக்கிறார். தேவைப்பட்டால் அதிமுக விமர்சிப்பார், தேவைப்பட்டால் அதிமுக ஆதரிப்பார், தேவைப்பட்டால் அண்ணாமலை எதிர்ப்பார், தேவைப்பட்டால் அண்ணாமலை ஆதரிப்பார். அவர் வந்து எதுக்காக வேலை செய்றாரு? கோட்பாட்டுக்காக, கொள்கைக்காக, மக்கள் நலனுக்காக இல்லை, அவரோட சுய தேவைக்காக. சவுக்கு சங்கர்ங்கிற ஒருத்தர் ஏன் இவ்வளோ புகழ் பெறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு இந்த புகழ் வெளிச்சம் எப்போ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சரியாக பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டு தான். அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து ஆட்சியோட கொடுங்கொன்மையை, மக்களுக்கு விளைந்த அவலங்களை வந்து பேச நிறைய பேர் இருந்தாங்க. திமுகவோட ஆட்சி காலத்தில் அப்படி பேச ஆள் இல்லை. ஊடகங்கள் வந்து ஒரு தரப்பாக மாறி, ஒரு சார்பாக மாறிடுச்சு, ஒரு தரப்புக்கு ஆதரவாக இயங்க ஆரம்பிச்சிச்சு. திமுக வந்து யாருமே விமர்சிக்கல. அந்த சமயத்தில் திமுக விமர்சிச்சார். அதனால அதிகப்படியான கவனம் பெற்றார், ஒரு முக்கியத்துவம் அவர் கிடைச்சிச்சு ஊடகத்தில். விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர் மன்றம் இருக்குது. ரசிகர் மன்றத்தை வந்து அவங்க தொண்டர்களாக மாற்றுவாங்க. இன்னும் ரெண்டு ஆண்டு காலம் இருக்குது. விஜய் வந்து தன்னோட பிம்பத்தை தக்க வச்சுக்கணும். ஆனால் அவ்வளோ காலம் தக்க வைக்க வந்து திமுக ஊடக லாபையும் திமுகவும் விடாது. கடை எதிரியாக வந்து திமுக இருக்குது, கருத்தில் எதிரியாக பாரதிய ஜனதா இருக்குது. நாம ரெண்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கு ரெண்டு பேரும் திராவிட கட்சியும் ஒன்று தான். காமராஜ் சொன்னது போல் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். தேசிய கட்சிகளே தேவையில்லைங்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த ஒரு தேசிய இனத்துக்கும் எந்த ஒரு மாநிலத்துக்கும் தேவையில்லை. ஆனால் தேசிய கட்சிகள் எல்லாமே ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டிருக்கு. அவங்க வந்து அதிகாரத்தை குவிச்சு ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியை கொடுக்குறாங்க. இன்னைக்கு பாஜக வீரியமாக செய்து செய்து வர்றது எல்லாத்தையும் வந்து கடந்த காலத்தில் காங்கிரஸ் பண்ணது தான்.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஆனால் இப்போ சமூக வலைதளத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து பரவலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, savukku shankar அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறதா வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதை சார்ந்துதான் நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
தொடங்கட்டும், தொடங்கியதாக ஆக்கப்பூர்வமாக செய்யட்டும். இந்த தேர்தலில் வந்து அதிமுக விலை போன மாதிரி விலை போகாமல் ஏதாவது உங்களால் செய்ய முடிஞ்சதை செய்யுங்க, அவ்வளோதான். மற்றபடி என்ன சொல்கிறதுக்கு இருக்குது?
ஸோ இப்போ இப்படி இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுனால இது வந்து அரசியலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தணும்? இப்போ
ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
இப்போ நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்களாக இருக்கட்டும், அவங்க கிட்ட இருக்க இப்போ இருக்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட்டர்ஸ் அதிகமாகவே இருக்கு இப்போ நாம் தமிழர் கட்சியில். அதே மாதிரி சவுக்கு சங்கருக்கும் ஒரு செட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இப்போ இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுன்றது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நேரடியாக சவால் விடுற மாதிரி இருக்குமா?
நூறு பேர் சேர மாட்டாங்க தம்பி கட்சியில். நூறு பேர் சேர்ந்தாலே பெரிய விஷயம். அவ்வளோ பெருசெல்லாம் பேசுறதுலாம் ஒன்றுமே கிடையாது. நூறு பேர் கூட சேர மாட்டாங்க, அவ்வளோதான். அவர்
இப்போ எதுக்காக சவுக்கு அவர்கள் இந்த அரசியல் கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இது எதனால இந்த அரசியலுக்குள்ள இப்போ அவர் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை?
அவர்கள் லாப நட்ட கணக்கு இருக்கும், சுய தேவைகள் இருக்கும். அவருக்கு கோட்பாடு சார்ந்து கொள்கையை சார்ந்தெல்லாம் நிலைப்பாடு எடுக்கிறது கிடையாது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, தனிப்பட்ட லாப நட்டம் அதை கணக்கு பண்ணி தான் நிலைப்பாடு எடுக்கிறார். தேவைப்பட்டால் அதிமுக விமர்சிப்பார், தேவைப்பட்டால் அதிமுக ஆதரிப்பார், தேவைப்பட்டால் அண்ணாமலை எதிர்ப்பார், தேவைப்பட்டால் அண்ணாமலை ஆதரிப்பார். அப்போ அவர் வந்து எதுக்காக வேலை செய்கிறாரு? கோட்பாட்டுக்காக, கொள்கைக்காக, மக்கள் நலனுக்காக இல்லை, அவரோட சுய தேவைக்காக. அந்த மாதிரி ஒரு தேவை இருக்கும், அதுக்காக தொடங்குறாரு.
ஸோ இப்போ இந்த தேர்தலில் சவுக்கு சங்கர் அவரோட கிரிட்டிசைஸ்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவரோட விமர்சனங்கள் எல்லாமே எல்லா இதுக்கும் ஒரு விமர்சனம் வச்சாரு.
இல்லை, அவர் அவ்வளோ பெருசாக பேச தேவையில்லை தம்பி. நூறு பேர் இங்கே விமர்சிக்கிறாங்க, ஆயிரம் பேர் விமர்சிக்கிறாங்க, அதில் ஒருத்தரை அவரும் விமர்சிக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி சவுக்கு சங்கர்ங்கிற ஒருத்தரை ஏன் இவ்வளோ புகழ் பெறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு இந்த புகழ் வெளிச்சம் எப்போ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சரியாக பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டு தான். அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து ஆட்சியோட கொடுங்கொடுமையை, மக்களுக்கு விளைந்த அவலங்களை வந்து பேச நிறைய பேர் இருந்தாங்க அதிமுகவோட ஆட்சி காலத்தில். திமுகவோட ஆட்சி காலத்தில் அப்படி பேச ஆள் இல்லை. ஊடகங்கள் வந்து ஒரு தரப்பாக மாறி, ஒரு சார்பாக மாறிடுச்சு, ஒரு தரப்புக்கு ஆதரவாக இயங்க ஆரம்பிச்சிச்சு. திமுக வந்து யாருமே விமர்சிக்கலை. அந்த சமயத்தில் திமுக விமர்சித்தார். அதனால் அதிகப்படியான கவனம் பெற்றார், ஒரு முக்கியத்துவம் அவர் கிடச்சிச்சு ஊடகத்தில், சமூக ஊடகங்களில். அதுக்கு பிறகு அவர் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அவர் நிலைப்பாடு எல்லாத்தையும் மாற்றிக்கிறார். மாற்றிக்கிட்டு அதிமுக ஆதரவாக இயங்க ஆரம்பிக்கிறார். ஈரோடு கிழக்கெல்லாம் அதிமுக வேலை செஞ்சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிப்படையாக அதிமுக ஆதரவாக அவங்க நிறையா கருத்துருவாக்கம் செஞ்சாங்க, பின்புலத்தை வேலை பார்த்தாங்க, எடப்பாடிக்கு ஆதரவாக நின்னாங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த கோட்பாடையும் எந்த கொள்கையும் கொண்டு இல்லை. அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு கட்சியும் பேரை வச்சுருக்கிறாங்க இன்றைக்கி. ஆனால் அதில் திராவிடம்னா என்னென்னு கேட்டால் எனக்கு கேட்காதீங்கிற எடப்பாடி பழனிசாமி, அவ்வளோதான் அவருக்கான புரிதல். ஆனால் அதிமுக ஒரு தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு சவுக்கு சங்கர் சொன்னார். ஏன்னா வந்து வாக்குகள் வந்து பிரியுது, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வருது, அப்போ வந்து அவங்க விழுற வாக்கு எல்லாமே தமிழ் தமிழர் என்று தமிழ் தேசியம் பேசக்கூடிய வாக்குகள். அப்போ அந்த வாக்களை உடைக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி தமிழ் தேசியம் பேசுறாருன்னு கூட வாய்க்கு வந்து அடிச்சு விட்டார். அப்படிப்பட்ட ஒரு பேர்வழி தான் சவுக்கு சங்கர். அவரை வந்து பெருசாலாம் பேச ஒன்றும் இல்லை.
ஆனால் அதே மாதிரி இப்போ இந்த தேர்தல், அதாவது வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிறைய கட்சிகள் வந்து உருவாகுது. எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸை வந்து யங்ஸ்டர்ஸை தான் வந்து மையப்படுத்தி வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னோடியா இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி. அப்போ இந்த போட்டிங்கிறது புதிய கட்சிகளுக்குரிய இருக்க போட்டிகள் தான் அதிகபட்சமா இருக்குமான? அப்போ இப்போ நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
யார் புதிய கட்சி? ம்
இப்போ விஷால் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறதா வந்து சொல்லி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இப்போ ச- சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
சவுக்கு சங்கர்லாம் விட்டுருங்க. சவுக்கு சங்கர்லாம் நூறு பேர் சேர மாட்டாங்க. நீங்கள் என்னங்க அவ்வளோ பெருசாக பேசுறீங்க? ஐம்பது பேருக்கு வழி கிடையாது. அவர்லாம் ஒரு பெரிய பொருட்படுத்தே தேவையில்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர் மன்றம் இருக்குது. ரசிகர் மன்றத்தை வந்து அவங்க தொண்டர்களாக மாற்றுவாங்க, தொண்டர் படையாக மாற்றுவாங்க, அவ்வளோதான். அப்புறம் விஷால் கட்சி தொடங்குவாரா இல்லைன்னா அவருக்கே தெரியல. அது இல்லாமல் விஜய் கட்சி தொடங்குறப்ப ஒரு வரவேற்பு இருக்கும், பெரிய அளவில் கவன ஈர்ப்பு இருக்கும், முக்கியத்துவம் இருக்கும். ஆனால் கட்சி நடத்தி கொண்டு போகிறது பெரிய விஷயம். இப்போ கட்சி பேர் அறிவிச்சிட்டாருன்னு கட்சி தொடங்கலை, கட்சி பேர் அறிவிச்சிருக்காரு. விரைவில் மாநாடு போடுவார், கொள்கை கோட்பாடு அறிவிக்க வேண்டிய நிலை வரும். அந்த சமயத்தில் விமர்சனங்கள் வரும். இன்னும் ரெண்டு ஆண்டு காலம் இருக்குது. ரெண்டு ஆண்டு காலம் விஜய் வந்து தன்னோட பிம்பத்தை தக்க வச்சுக்கணும். ஆனால் அவ்வளோ காலம் தக்க வைக்க வந்து திமுக ஊடக லாபியும் திமுகவும் விடாது. ஏன் விட மாட்டாங்க அப்படின்னா, உதயநிதி காலத்தில் விஜய் ஏதாவது விதத்தில் வந்து சிக்கலாக வருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ உதயநிதிக்காக விஜயை காலி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் விஜயை வந்து அவரை சாதாரணமாக அரசியல் பண்ணால் அவங்க விட மாட்டாங்க. இது ஒரு பக்கம். அப்புறம் விஷால்லாம் பொருட்படுத்தவே தேவையில்லை. சவுக்கு சங்கரெல்லாம் நம்ம கண்டுக்கவே தேவையில்லை. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறது, சும்மா ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது பேசலாம், யூடியூப்பில் உட்காந்துட்டு பேசலாம்னு ஒழிய கலை யதார்த்தம் கள நிலவரம் வேற மாதிரி இருக்கும். எல்லா நேரத்துலையும் வந்து கலை யதார்த்தம் கள நிலவரத்தின் அடிப்படையில் பேசக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இந்த அவர் கட்சி தொடங்க போகிறாருன்னொடனே கலை யதார்த்த அடிப்படையில் பேசாமல் அவர் வந்து இப்போ வந்து நம்பிக்கை அடிப்படையில் உணர்வு அடிப்படையில் பேசுகிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் முடியாதது முடிஞ்சது என்னால் முடியாதா அப்படிங்கிறாரு. அப்போ நாம் தமிழர் கட்சி இதை சொல்கிறப்ப அவர் நக்கல் பண்ணார். இன்றைக்கி சவுக்கு சங்கர் வந்து தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டி போடுனே சொல்ல, நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் போட்டி போடுவேங்கிறார். கட்சி தொடங்கி ஒரே ஒரு தொகுதியில் போட்டி போட போகிறார், அவ்வளோதான். அதில் பெருசாக பேசலாம் ஒன்றும் இல்லை. அதுவும் போட்டி போட்டாலும் எந்த அளவுக்கு அவருக்கு வாக்கு கிடைக்கும், எந்த அளவுக்கு கொண்டு போக போகிறாரு, எந்த கொள்கையும் கோட்பாட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாரு, எந்த இசத்துக்குள்ளையும் சிக்க விரும்பலைங்கிறார். அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை, அவ்வளோதான்.
இப்போ அவரோட கட்சிக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் கட்சியோட சாதகம் ஏதாவது இருக்குமான, ஒருவேளை இவங்க சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க அந்த மாதிரி ஏதாவது?
அவர் அவர் தொடங்க போகிறது லெட்டர் பேடு கட்சி, அவ்வளோதான். அதனால் அதை பெருசாக பேசலாம் ஒன்றுமே கிடையாது. அது ஒன்றும் தமிழ்நாடு அரசியலில் வந்து ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தப்படுறதில்லை, ஒன்றே ஏற்படுத்தப்படுறதில்லை.
ஸோ இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தும் போது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் சொன்னாங்க, யங்ஸ்டர்ஸ் தான் எல்லா இடத்துலையுமே போயிட போறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தேர்தல் கிளம்புறது நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்க்க அந்த போட்டியாளர்களா எந்த கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா? இப்போ
போட்டி அப்படிங்கிறத விட நமக்கு வந்து இங்கே கடை எதிரியாக வந்து திமுக இருக்குது, கருத்தில் எதிரியாக பாரதிய ஜனதா இருக்குது. நாம் ரெண்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். திமுக வந்துடக்கூடாது, பாஜக வந்துடக்கூடாது, அதிமுகவும் கூடாது, காங்கிரஸும் கூடாது. அப்போ வந்து இந்த மண்ணின் மக்களின் நலனை பேசக்கூடிய மாற்று அரசியல் முன்வைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வரணுங்கிற முழக்கத்தை முன் வச்சு தேர்தல் களத்தை எதிர்கொண்டோம். கடந்த முறை வந்து இளைஞர்கள் வாக்கு செலுத்தினாங்க. இந்த முறை வந்து இளைஞர்கள் மட்டுமில்லாது பெருவாரிய குடும்பம் குடும்பமாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. அதனால் பெரிய நம்பிக்கை கொண்டு நிற்கிறோம். மற்றபடி இவங்களை இவங்களை போட்டி அவங்க போட்டின்னு இல்லை. நமக்கு ரெண்டு பேரும் திராவிட கட்சியும் ஒன்று தான். அதிமுக திமுக ரெண்டும் பெருந்தலைவர் காமராஜ் சொன்னது போல் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். தேசிய கட்சிகளே தேவையில்லைங்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த ஒரு தேசிய இனத்துக்கும் எந்த ஒரு மாநிலத்துக்கும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் நம்மளோட நிலைப்பாடு. ஏன்னா தேசிய கட்சிகள் எல்லாமே ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டிருக்கு. அவங்க வந்து அதிகாரத்தை குவிச்சு ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியை கொடுக்குறாங்க. இன்றைக்கி பாஜக வீரியமாக செய்து செய்து வர்றது எல்லாத்தையும் வந்து கடந்த காலத்தில் காங்கிரஸ் பண்ணது தான். இன்றைக்கி ஆளுநரை வச்சு குடைச்சல் கொடுப்பதாக இருக்கட்டும், சிபிஐ வச்சு எதிர்கட்சிகளை வந்து முடப்பதாக இருக்கட்டும், எல்லாமே கடந்த காலத்தில் காங்கிரஸ் பண்ணது தான். அதனால் ரெண்டு கட்சியும் ஒன்று தான் பார்க்குறோம். அந்த வகையில் நாம் போட்டிங்கிறத விட நாம் இந்த நான்கு கட்சிகளையும் வீழ்த்தணும்னா களம் காண்றோம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இந்த ரொம்ப பிரச்சாரம்லாம் வந்து பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு எல்லா இடத்துலையும். இந்த தேர்தல் பந்தயத்துல நாம் தமிழர் கட்சியோட பங்கு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா?
பங்குங்கிறத விட என்ன சொல்கிறது, நாம் தமிழர் கட்சி என்ன விளைவை ஏற்படுத்த போகுதுன்னா, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக நாம் தமிழர் கட்சி தவிர்க்க இயலாத ஒரு அரசியல் சக்தியாக மாறும். தமிழ்நாட்டோட மிக முக்கியமான ஒரு ஆற்றலாக மாறும். நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்துச்சு. இந்த தேர்தலில் வந்து அங்கீகரிக்கப்படுற கட்சியாக மாறும். அதை கடந்து வாக்குவிழுக்காடு பன்மடங்கு உயரும். நாம் தமிழர் கட்சி வெற்றி கொட்டை தொடும் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் பெரிய நம்பிக்கை கொண்டு நிற்கிறோம்.
ஸோ இந்த பிரச்சாரங்களை வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானோட பேச்சு வந்து அவரோட வலிமையான பேச்சு வந்து மக்கள் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிச்சு. அதை நம்ம வந்து நேரடியாகவே பார்த்தோம். ஸோ அது வந்து இந்த வாக்கு எண்ணிக்கையில எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேனே, இந்த தேர்தல் களங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு களமாக இருக்கும். இவ்வளோ நாட்களாக நாங்கள் வந்து விதைச்சி கொண்டிருந்தோம். இது அறுவடைக்கான களமாக இருக்கும். இதில் வந்து நாங்கள் வெற்றியை பெறுவோம், வாக்குவிழுக்காடை பன்மடங்கு உயரப்பெறுவோம்னு நம்புகிறோம்.
ஸோ அதே மாதிரி இந்த தேர்தலுக்கு இடையில நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த பேரெல்லாம் பேசப்பட்டுச்சு, ஆயிரம் கோடி தரேன்னு சொன்னாங்களா? ஸோ அதெல்லாம் உண்மையா?
உண்மைதான், உண்மைதான் சொன்னாங்க.
இல்ல அது எந்த கட்சி என்ன ஏதுன்றதெல்லாம் வந்து
அதான் பாஜகவே பேசினா சொல்கிறாங்கல்ல, பாஜக பேசினதா என்ன சொன்னாங்க.
ஆ.
அதிமுக வந்து நான்கைந்து மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். அதிமுக எடப்பாடி பழனிசாமியே பேசினார், அது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டோம் அப்படி சொல்லிட்டார் அண்ணன். அதுதான்.